சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை நினைவு நாளை முன்னிட்டு கிண்டியில் உள்ள அவரது சிலைக்கு முதலமைச்சர் mkstalin மலர் தூவி மரியாதை செலுத்தினார். சேலம் மாவட்டம் சங்ககிரியில் தீரன் சின்னமலை உருவப்படத்திற்கு எடப்பாடி பழனிசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே மின்சார ரெயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் கூட்ட நெரிசலை சமாளிக்க கூடுதல் மாநகர பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. சென்னை காட்பாடி இடையே வந்தே பாரத் மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் இன்று நடைபெற்றது. 12 பெட்டிகளை கொண்ட இந்த ரயில் முழுவதும் ஏசி வசதி செய்யப்பட்டு உள்ளது. சொகுசு இருக்கைகள், கண்காணிப்பு கேமரா, நவீன கழிவறைகளை கொண்டுள்ளது. சர்வதேச விண்வெளி மையத்திற்கு பயணம் செய்ய ககன்யான் திட்டத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட விமானப்படை விமானிகள் குழுவிலிருந்து கேப்டன் சுபான்சு சுக்லா மற்றும் கேப்டன் பிரசாந்த் பாலகிருஷ்ணன் ஆகியோரின் பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டு உள்ளன. பதற்றமான சூழலில் இஸ்ரேலில் வாழும் இந்தியர்கள் பத்திரமாக இருக்கும்படி அந்நாட்டில் உள்ள இந்திய தூதரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக டெல் அவிவ் நகரில் இருக்கும் இந்தியர்கள் உள்ளூர் அதிகாரிகளின் பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை பின்பற்றி நடக்க வேண்டும். தேவையில்லாமல் நகரத்தை விட்டு மற்ற இடங்களுக்கு பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும் என கூறியுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக போட்டியிட தேவையான ஆதரவை கட்சி நிர்வாகிகளிடம் இருந்து கமலா ஹாரிஸ் பெற்றுள்ளார். இதனால் விரைவில் வேட்புமனு தாக்கல் செய்கிறார். இங்கிலாந்தின் தலைமை பயிற்சியாளர் பதவியிலிருந்து மேத்யூ மோட் விலகியதை அடுத்து அப்பதவிக்கு ராகுல் டிராவிடை நியமிக்கலாம் என்று இங்கிலாந்து அணியின் முன்னாள் கேப்டன் இயான் மோர்கன் ஆலோசனை வழங்கியுள்ளார். இந்தியா இலங்கை அணிகளுக்கு இடையே நேற்று கொழும்பில் நடைபெற்ற முதல் ஒருநாள் போட்டி சமனில் முடிந்தது. நடப்பு TNPL தொடரின் இறுதிப் போட்டிக்கு முன்னேறும் மற்றொரு அணியை தீர்மானிக்கும் இரண்டாவது தகுதி சுற்று ஆட்டத்தில் திருப்பூர் அணியை வீழ்த்தி திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது.